கான்சியஸ்னஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? சயின்டிஸ்ட் அண்ட் சில ஸ்பிரிச்சுவல் திங்கர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கான்சியஸ்னஸ் அப்படின்ற ஒன்று நம்ம நினைக்கிற மாதிரி பிரெயினில் இல்லாமல் எல்லா இடத்துலையும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற விதமாக சொல்றாங்க. அதை ரிசீவ் பண்ற டிவைஸ் தான் நம்ம பிரெயின் அப்படின்ற விதமாகவும் சொல்லப்படுது. ஃபார்ட்டி லைட் இயர்ஸ் தள்ளி இருக்கிற ஃபிஃப்டி ஃபைவ் கேன்க்ரி இ அப்படின்ற ஒரு பிளானட் முழுக்க முழுக்க டைமண்டால மட்டுமே ஆன ஒரு பிளானட் அப்படின்ற விதமாக சொல்றாங்க. Because இந்த பிளானட் முழுசுமே கிறிஸ்டலைஸ்ட் கார்பனா இருக்கு அப்படின்ற விதமாக சொல்றாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஒன்று சொல்லட்டுமா? நாம இருக்கிற இந்த உலகம் ஏன் ஒரு பேரலல் யூனிவர்ஸா இருக்கக்கூடாது அப்படின்ற விதமா சொல்றாங்க. இது மட்டும் உண்மையா இருந்தா நம்மள மாதிரி ஏகப்பட்ட வேரியன்ஸ் மற்ற ஆல்டர்னேட்டிவ் யூனிவர்ஸ்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற விதமா சொல்லப்படுது. யாருக்கு தெரியும், நாம இங்க வாழணும்னு ஆசைப்படுற வாழ்க்கையை அவங்க அங்க வாழ்ந்துட்டும் இருக்கலாம். ஆக்சுவலி இது ஒரு பாப்புலரான மல்டிவர்ஸ் தியரி தாங்க. இது உண்மைன்னு நிரூபிக்கிற அளவுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு எவிடன்ஸுமே நமக்கு கிடைக்கல. ஸோ இப்போ வரைக்குமே இது ஒரு ஹைப்போதிசிஸாக தான் இருக்கு. ரெண்டு பிளாக் ஹோல்ஸ் ஒன்னோட ஒன்று merge ஆகும்போது அது ஒரு வித கிராவிடேஷனல் வேவ்ஸை கிரியேட் பண்ணுது அப்படின்ற விதமா சொல்றாங்க. அப்படி உருவாகிற அந்த கிராவிடேஷனல் வேவ்ஸ் சம்டைம்ஸ் அந்த பிளாக் ஹோல்குள்ளேயே பவுன்ஸ் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற விதமா சொல்றாங்க. ஸோ இது ஒரு வித எக்கோ சவுண்டை ஏற்படுத்தும் அப்படின்ற விதமா சொல்லப்படுது. ஸ்பேஸ் ரொம்ப சைலண்டா இருக்குது அப்படின்ற விதமா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். But actually vibrations, magnetic waves and பல்சஸ்னு சொல்லிட்டு இது எல்லாமே ஸ்பேஸ்ல இருக்கு அப்படின்ற விதமா சொல்றாங்க. இன்ஃபேக்ட் இந்த மாதிரி இருக்கிற ஸ்பேஸ் சிக்னல்ஸை நாசா ஆடியோவாவும் கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விதமா சொல்லப்படுது. நீங்களும் நானும் ஒரு குவாண்டம் மிஷின் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? எஸ். சில ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மனித மூளை குவாண்டம் மெக்கானிக்ஸ் கான்செப்ட்ஸ்க்கு ஒத்து செயல்படுது அப்படின்ற விதமா சொல்றாங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கலாம் அப்படின்ற விதமாவும் சொல்லப்படுது. மனித மூளையால ஃபியூச்சரை சென்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? எஸ். நம்ம லைஃப்ல சில ஈவெண்ட்ஸ் நடக்கிறதுக்கு ஒரு சில செகண்ட்ஸ்க்கு முன்னாடியே நம்ம பிரெயின் அதை ஃபீல் பண்ணி அது எந்த விதமா நடக்க போகுது அப்படின்றத முன்கூட்டியே உணர்ந்துரும் அப்படின்ற விதமா சொல்றாங்க. இதை ப்ரீ சென்டிமெண்ட் அப்படின்ற விதமா சயின்டிஸ்ட் சொல்றாங்க. நியூட்ரான் ஸ்டாரோட நிறை ரொம்பவே அதிகம் அப்படின்ற விதமா சொல்லப்படுது. அதோட one teaspoon of neutron star பல பில்லியன் டன்ஸ் எடை கொண்டது அப்படின்ற விதமா சொல்லப்படுது. மனுஷங்களுக்கு எப்படி ஹார்ட் பீட் இருக்கோ அதே மாதிரி நம்மளோட பூமிக்கும் ஹார்ட் பீட் இருக்கு அப்படின்ற விதமா சொல்றாங்க. பூமி seven point eight three hertz அளவுக்கு ஒரு வித லோ ஃப்ரீக்வன்சி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சவுண்டை எமிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற விதமா சொல்லப்படுது. இதுக்கு பேரு ஷூமேன் ரெசனன்ஸ் அப்படின்ற விதமாவும் சொல்லப்படுது. நம்ம எல்லாருமே பிறக்கும் போது முந்நூறு எலும்புகளோட தான் பிறக்கிறோம் அப்படின்ற விதமா சொல்றாங்க. வளர வளர நம்ம உடம்பு ரீஷேப் ஆகிறதுனால அது இருநூத்தி ஆறு போன்ஸா மாறுது அப்படின்ற விதமா சொல்றாங்க. ஒன் கிராம் ஆஃப் டிஎன்ஏவால டூ பிப்டீன் பீட்டா பைட்ஸ் வரைக்கும் டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? அப்ப கம்பேரிட்டிவ்லி நம்மளோட பிளட்ல இருக்கிற டிஎன்ஏ இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஹார்ட் டிஸ்கை விடையும் அதிக மதிப்புள்ளது. சூப்பர் ஹியூமன் விஷன், இதை டெட்ராக்ரோமசி அப்படின்ற விதமாவும் சொல்லுவாங்க. இது ஆக்சுவலி பெண்கள் கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் எபிலிட்டி அப்படின்ற விதமாவும் சொல்லலாம். இந்த எபிலிட்டி இருக்கிறவங்க ஹண்ட்ரட் மில்லியனுக்கும் அதிகமான கலர்ஸ் ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்ற விதமா சொல்றாங்க. நம்ம எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, டைம் அப்படின்றது லீனியரா ஒரே நேர்கோட்டில் ஓடிட்டு இருக்கு அப்படின்ற விதமா தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். பட் ஆக்சுவலி ஒரு உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, டைம் அப்படின்றது ஒரு ஸ்பைரல் மாதிரி ஆக்ட் ஆகுது அப்படின்ற விதமா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர்னு சொல்லிட்டு இந்த மூணு டைம் லேயர்ஸுமே ஒரே டைம்ல சைமல்டேனியஸாக நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற விதமாகவும் சொல்றாங்க. குவாண்டம் பார்ட்டிகல்ஸால டைம்ல பேக்வர்ட்ஸ்ல போக முடியும் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? குவாண்டம் பிசிக்ஸ்ல இருக்கிற சில ஈக்குவேஷன்ஸ் இந்த பார்ட்டிகல்ஸ் பேக்வர்ட்ஸ்ல ரன் ஆகிறதுக்கு அலோ பண்ணுது அப்படின்ற விதமா சொல்றாங்க. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எந்த ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கு அப்படின்ற விதமா சொல்றாங்க. ஏன் நம்மளுடைய பாடியுமே ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சில வைப்ரேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற விதமா சொல்றாங்க. நம்மளோட தாட்ஸ் மூலமா நம்ம உடம்பு டெம்பரேச்சரை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? எஸ், இது பாசிபிள். மாங்ஸ் பிராக்டிஸ் பண்ற டும்மோ மெடிடேஷன் அப்படின்ற இந்த ஒரு மெடிடேஷன் டெக்னிக் மூலமா நம்மளால நம்மளுடைய பாடி டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றதுமா சொல்றாங்க. அண்ட் ஆல்சோ இது சயின்டிஃபிக்லி ப்ரூவ் ஆன ஒரு டெக்னிக் அப்படின்றதுமாவும் சொல்லப்படுது. நீங்க ரேண்டமா உங்க ஃப்ரெண்டை பத்தி நினைச்சிட்டு இருப்பீங்க, சடனா பார்த்தா அவங்க உங்களுக்கு கால் ஆர் மெசேஜ் பண்ணுவாங்க. இது எப்படின்னு என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இதுக்கு பேர் டெலிபதி அப்படின்ற விதமா சொல்றாங்க. இப்போ வரைக்கும் இதுக்கு எந்த வித சயின்டிஃபிக் ப்ரூஃபுமே இல்லைனாலும் இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு அப்படின்ற விதமா சொல்றாங்க. இது மைண்ட் டு மைண்ட் கான்வர்சேஷன் அப்படின்ற விதமாவும் சொல்லலாம். அண்ட் இது சிங்க்ரோனிசிட்டி அப்படின்றதுனால நடக்குது அப்படின்ற விதமாவும் சொல்லப்படுது. நம்மளோட இதயத்துக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா ஒரு பிரெயின் இருக்கு அப்படின்ற விதமா சொல்றாங்க. எஸ், நம்மளோட இதயத்துல சுமார் நாலாயிரம் நியூரான்ஸ் இருக்கு அப்படின்ற விதமா சொல்றாங்க. அதால ஃபீல் பண்ண முடியும், திங்க் பண்ண முடியும், முக்கியமான விஷயத்தை ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ இதை ஹார்ட் பிரெயின் அப்படின்ற விதமா சொல்றாங்க. பூமியில இருந்து எழுநூறு கிலோமீட்டர் கீழே ஒரு பெரிய ஜெயண்ட் ஓஷன் இருக்கு அப்படின்ற விதமா சொல்றாங்க. இது சர்ஃபேஸ்ல இருக்கிற கடல் நீரோட கம்பேர் பண்ணும்போது மூணு மடங்கு அதிக தண்ணீரை கொண்டு இருக்கு அப்படின்ற விதமா சொல்றாங்க. நம்மளோட பாடி க்ளோ ஆகும் அப்படின்ற விதமா சொல்றாங்க. பட் இதை நம்மளால பார்க்க முடியாது அப்படின்ற விதமாவும் சொல்லப்படுது. பிளாக் ஹோல்ஸ் பாட்டு பாடுன்னு சொன்னா நம்புவீங்களா? பட் ஆக்சுவலி அதுங்க லிட்டரலா பாடுறது கிடையாது, அது சவுண்ட் வேவ்ஸை எமிட் பண்ணுது அப்படின்ற விதமா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சவுண்ட் வேவ்ஸை ஆடியோவாவும் நம்மளுடைய நாசா சயின்டிஸ்ட்டுங்க ரெக்கார்ட் பண்ணியும் இருக்காங்க அப்படின்ற விதமா சொல்றாங்க. டைம் அப்படின்றது நம்மளோட கால் அடி பாதத்துக்கு ஒரு மாதிரியும் நம்மளுடைய தலைக்கு ஒரு மாதிரியும் வித்தியாசமா ஓடுது அப்படின்ற விதமா சொல்றாங்க. ஆமா, உங்க ஹெட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற ஒரு மொமெண்ட்டை உங்களுடைய ஃபீட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஸ்லோவா தான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும் அப்படின்ற விதமா சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஐன்ஸ்டீனோட தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி தாங்க. நம்ம தூங்கும் போது மட்டும்தான் கனவு வருதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் நம்ம முழிச்சிட்டு இருக்கும்போது நம்ம கனவு கண்டுட்டு தான் இருக்கோம் அப்படின்ற விதமா சொல்றாங்க. ஆனா ஏன் அது நமக்கு தெரியறது இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சப்கான்சியஸா அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுனால நம்மளால அதை உணர மட்டும் தான் முடியுதே தவிர புரிஞ்சிக்க முடியல அப்படின்றதுமா சொல்றாங்க. ஸோ இதனால தான் நமக்கு அது தெரியறது கிடையாது. நம்மளோட டிஎன்ஏவை இந்த சோலார் சிஸ்டம் இருக்கிற நீளத்துக்கு ஸ்ட்ரெச் பண்ண முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? எஸ், பண்ண முடியும் அப்படின்றதுமா சொல்றாங்க. அப்ப பாத்துக்கோங்க அதோட நீளம் எவ்வளவு தூரத்துக்கு இருக்கும்னு சொல்லிட்டு. மனித உடம்புல இருக்கிற பாதி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் பாக்டீரியா, வைரஸஸ், ஃபங்கி இதெல்லாமே நிறைந்திருக்கு அப்படின்றதுமா சொல்றாங்க. அப்படி பார்த்தா நம்மளே ஒரு வாக்கிங் ஈகோ சிஸ்டம் தாங்க. நம்மளோட பிரெயினால இமேஜின் எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் ரியல் எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் இருக்கிற டிஃபரன்ஸை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற விதமா சொல்றாங்க. ஏன்னா அதுக்கு ரெண்டுமே ஒரே மாதிரி தான் ஃபீல் கொடுக்கும் அப்படின்ற விதமா சொல்லப்படுது. இது நம்ம மூளையோட சப்கான்சியஸ் மைண்ட்ல ஏற்படுற ஒரு நிகழ்வு. இன்ஃபேக்ட் பாப்புலர் மேனிஃபெஸ்டேஷன் கான்செப்டான லா ஆஃப் அட்ராக்ஷன் கூட இதன் அடிப்படையில் தான் செயல்படுது. சூரியன் கிட்ட இருந்து தொடர்ச்சியா சவுண்ட் வேவ்ஸ் கிரியேட் ஆயிட்டே இருக்கு அப்படின்ற விதமா சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சூரியன் கான்ஸ்டன்டா வைப்ரேட் ஆயிட்டே இருக்கு அப்படின்றதால இது ஏற்படுது அப்படின்ற விதமா சொல்றாங்க. ஆனாலும் ஸ்பேஸ் ஒரு வெற்றிடம் அப்படின்றதுனால இந்த சவுண்ட்ஸை நம்மளால ரெக்கார்ட் பண்ணவோ அல்லது கேட்கவோ முடியாது அப்படின்ற விதமா சொல்லப்படுது.